பொருளாதாரத்தில் இந்தியா வந்து கடுமையாக போராடி முன்னாடி வந்து கொண்டே இருக்குது. வந்துட்டு இருக்க காரணம் பார்த்தீங்கன்னா பல்வேறு நிறுவனங்கள் இந்தியா பல்வேறு நிறுவனங்கள் உலக அளவில் தொடங்குறது, இந்த மாதிரி செயல்படுதல், உலக நிறுவனங்களோடு போட்டி போடுதல். அப்படி போட்டி போடும்போது இந்தியாவோட வளர்ச்சியும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி ஒரு பொருளாதார வல்லுநர்கள் சொல்லக்கூடிய விஷயம். இது காமனாக இருக்க விஷயம். இப்படி இருக்கும்பொழுது நமக்கு கூட சில சில தடைகள் வந்து வெளிநாட்டிலிருந்து வரும். எப்படின்னா அந்த நிறுவனத்தின் வளர்ச்சியை பங்குகளை வீழ்ச்சி அடைகிறதுக்கு. அப்படி வீழ்ச்சி அடைகிறதுக்காக குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதானி குழுமத்தின் திட்டங்கள், ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து அதோட பங்குகள் வீழ்ச்சி அடைவதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெளிநாட்டு நிதி வந்து NGOs மூலமாக வந்து இந்தியாவுக்குள்ள கொடுத்துருக்காங்க. கொடுத்து அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்தல், தவறாக பிரச்சாரம் செய்தல். இப்படி பிரச்சாரம் செய்யப்படும் போது சீட்டுக்கட்டு சரிஞ்சது மாதிரி அவங்களுடைய பொருளாதார பங்கு வந்து சரிவு ஏற்படும். அதாவது பங்கு வர்த்தகத்தில் வந்து சரிவு ஏற்படும். இந்த சரிவின் மூலமாக வந்து அவங்களோட வளர்ச்சியும் பாதிக்கப்படும், இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சியும் பாதிக்கப்படும். இது ஏறக்குறைய ஒரு கிரைம்னே சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு NGO செய்திருக்குன்னு சொல்லிட்டு சமீபத்தில் வந்து சிபிஐ விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. என்ன நிறுவனம்? ஆக்ஸ்ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம், NGO நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கு வந்து கடந்த 10 ஆண்டுகள் வந்த நிதிகளை பார்த்தீங்கன்னா அந்த நிதியெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க வந்து தேச விரோத செயல்களுக்காக, குறிப்பாக ஒரு நிறுவனத்தை பற்றி தவறான பிரச்சாரம் செய்தல், தவறான அதாவது தேச விரோதத்திற்காக செயல்படக்கூடிய செயல்பாட்டுக்கு உண்டான அமைப்புகளுக்கு பணம் நிதி உதவி பண்ணுதல், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் செய்திருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்த்துருக்கீங்க?
ஆரம்பத்திலிருந்தே நம்ம சொல்லிட்டு வர்றதுக்கூடிய விஷயம் இதுதான். இந்த NGOக்கள் அப்படிங்கிற போர்வையில இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய செயல்களை இவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணங்களை கண்காணிப்பதற்காக இந்த FCRA என்ற ஒரு விஷயத்தையே அவர் கொண்டு வந்தார். நீங்க நல்லா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய போராட்டங்கள், அவரை கூட சொன்னார் ஆந்தோலன் ஜீவிகள் அப்படின்னு சொன்னார். இந்த போராட்டத்திற்காக, அதாவது போராடும் தொழிலாளர்கள் அப்படின்ற ஒரு பேரை அவர் கொடுத்தார். அந்த மாதிரி வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு வெறும்னு ஒரு போராட்டத்தை நடத்துறது, எந்த வேலை வெட்டி எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி இந்த நாடு முழுக்க அங்கங்க போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். எப்ப இந்த வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணங்கள் எல்லாமே கண்காணிக்கப்பட்டு பல NGOக்களுடைய வெளிநாட்டு பணத்தை வரக்கூடிய விஷயங்களை தடுக்கப்பட்டதோ அப்ப இந்த போராட்டங்களும் குறைந்தன அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆனா இந்த NGOக்கள் இந்த மாதிரி வந்து நம்மளுடைய நாட்டினுடைய வளர்ச்சியை வந்து தடை செய்யறதுங்கிறது இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் கிடையாது. பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ கூடம்குளம்ல ஆரம்பிச்சு அதை மன்மோகன் சிங் ஆட்சியில கூட அவரே ஒத்துக்கிட்ட விஷயம் இது. கூடம்குளத்திற்கு எதிரான போராட்டங்கள் நடந்து முடிஞ்ச பிறகு அவங்க சொன்ன விஷயம், அப்போ அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி வெளிநாடுல இருந்து பணம் அனுப்பப்பட்டு NGO சர்ச்சுகள் மூலமாக அந்த பணம் பெறப்பட்டு இங்கே வந்து கூடங்குளத்தை ப்ராஜெக்டை நிறைவேற்றக்கூடாது, ஏன்னா இந்தியா அடுத்த ஒரு லெவலுக்கு அது வளர்ச்சி அடைந்து விடும் இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் வந்தா.
அதே விஷயம்தான் தமிழகத்திலையும் நடந்தது. இன்னைக்கு நம்ம வந்து காப்பர் கிடையாது, ஸ்டெர்லைட் நமக்கு இப்போ கிடையாது.
ஸ்டெர்லைட்.
இப்போ ஸ்டெர்லைட் உற்பத்தியை நிறுத்தின உடனே இப்போ எனக்கு நமக்கு என்னாச்சு, காப்பர்னுடைய தேவை நமக்கு அதிகரித்து நம்ம வந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய லெவலுக்கு போயிட்டோம். அதே நேரத்தில் இன்னைக்கு சீனா வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய லெவலுக்கு நம்ம இடத்த அவங்க பிடிக்கிறான், அதுக்கு அடுத்ததாக பாகிஸ்தான் அந்த இடத்த பிடிக்கிறான். இந்த ஸ்டெர்லைட் போராட்டமும் எங்கே தொடங்கினது நல்லா நீங்கள் பார்க்கணும். கம்யூனிஸ்ட் இதை பின்னாடி இருந்து நடத்தினது. அது தவிர இந்த போராட்டம் ஆரம்பித்ததே கூட சர்ச்சில் இருந்து ஆரம்பித்தது நம்ம பார்க்குறோம். சர்ச்சில் மணி அடித்து அந்த ப்ரோக்ராம் அந்த இதற்கான போராட்டம் ஆரம்பித்ததை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி எல்லா ப்ராஜெக்டும் ONGCS வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து எண்ணெய் எடுக்கிறோம், ஆயில் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இல்லை கேஸ் இது பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் உடனே அந்த பகுதியே வந்து சுற்றுப்புற சூழ்நிலைன்னு சொல்லி போராட்டம் நடத்தினாங்க. இன்னைக்கு மலையவே தூக்கி அடுத்த மாநிலத்துக்கு வந்து கடத்திக்கிட்டு இருக்காங்க வெட்டி வெட்டி. ஆனால் அதை ஏற்று எந்த சூழியல் போராளியும் இங்கே போராடின மாதிரி தெரியல. இங்கே சம்மந்தமே இல்லாமல் எந்த அளவுக்கு மணல் கொள்ளை இருக்குமோ அவ்வளோ. இன்னி கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிறதுக்கான மலைகள் இருக்காது, மணல்கள் இருக்காது, மண் இருக்காது, அந்த மாதிரி ஆயிடும் போல இருக்கு. வெறும் ஒரு பாலைவனமாக தமிழகம் ஆகிவிடுமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை இன்னைக்கு எந்த சூழியல் போரியல் அறையிலும் தடுத்து நிறுத்தவில்லை. ஆனால் அதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு போர்ட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் போராட்டம் நடத்துவாங்க, சுற்றுப்புற சூழ்நிலை பாதிப்பு அப்படின்னுவாங்க. அப்போ இந்த மாதிரியாக இவர்களுக்கெல்லாம் யார் பேக் பண்றாங்க, எப்படி இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரியான NGOக்கள் வழியாக வெளிநாடுகளிலிருந்து பணம் பெறப்பட்டு இந்த போராட்டங்களை எல்லாம் தூண்டிவிட்டு இங்கே வந்து எந்த வளர்ச்சியும் வரக்கூடாது, இதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு. அப்போ வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னாதான் கிறிஸ்தவர்களுக்கு கொண்டாட்டம். ஏன்னா நீ மதமாற்றம் பண்ணா ஏற்கனவே நம்ம பல செய்திகளில் கூட நம்ம பார்த்துருக்கோம். சேவை அப்படிங்கக்கூடியது கிறிஸ்தவர்கள் செய்யக்கூடிய சேவை என்பது மதமாற்றத்திற்கு வைக்கப்படக்கூடிய தூண்டில், அதாவது தூண்டில்ல வைக்கப்படக்கூடிய இரை அப்படின்னாரு காந்தி. ஒரு தூண்டில ஒரு இரையை வச்சு எப்படி மீனை பிடிக்கிறோமோ அது போல சேவைங்கிற பேர்ல இங்க மதமாற்றத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் அவர் சொன்னாரு, எனக்கு மட்டும் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் இருக்குமே ஆனால் நான் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆள் மதம் மாறி போயாச்சு அப்படின்னு சொன்னா உன்னுடைய எதிரிகள் லிஸ்ட்ல ஒருத்தன் கூடுறான் அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் சொன்னார். இதெல்லாம் நாம சொன்னதில்லை, அவங்க சொன்னது. அதே போல ரிச்டன் அவருடைய புக்ல தெளிவா சொல்லியிருக்கார், மிஷனரிஸ் அவர்கள் வந்து சேவைக்காகவோ இங்க வந்து உங்களுக்கு வந்து மருத்துவ சேவை தரவோ கல்வி சேவை தரவோ இல்லை எந்த விதமான சேவை தருவதற்கோ அவர்கள் இங்க வரல. அவர்களுடைய ஒர்க்குங்கிறது மிஷனரி ஒர்க். மிஷனரி ஒர்க் அப்படின்னா என்ன? மதம் மாற்றக்கூடிய வேலை.
இதை தான் அவங்க வந்து ரொம்ப தெளிவாக அவர் வந்து அவங்க செய்கிறார்கள் அப்படிங்கிறத அந்த புஸ்தகத்துல அவர் எழுதியிருந்தார். அப்போ இந்த NGOக்கள் எல்லாம் எப்படி வந்து இந்த நாட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீரழிக்கிறது அப்படின்னு பாருங்க. காந்தி ஜெயந்தியை கொண்டாடினோம். அப்ப காந்தி சொன்ன இந்த வார்த்தைகளை வந்து நாம இங்க நினைவு வச்சுக்கணும். இந்த தேசம் காக்கப்பட வேண்டும் என்றால் மத மாற்றம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஆனா நாங்கள் காந்தியினுடைய வழி வந்தவர்கள், காந்தியினுடைய பேரை எங்க வாரிசுகள்னு சொல்லிட்டு காந்திங்கிற அந்த பேரை பின்னாடி சேர்த்து கொண்டு காந்தி தேசம் அப்படின்னு எல்லாம் சொல்லி கொண்டு திரிபவர்கள் இங்க இந்த NGOக்களுக்கு சிகப்பு கமலம் கொடுத்து வரவேற்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தான் இங்க வந்து இங்க இவ்வளோ பெரிய அளவுல இந்த இவை அனைத்தையும் சீரழித்தது. பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் இந்த மாதிரியாக வரக்கூடிய பணங்களை எல்லாம் கண்காணித்து இதுக்கு FCRA அப்படிங்கக்கூடிய ஒரு ரூலையும் கொண்டு வந்து இது எல்லாத்தையும் சரிப்படுத்துவதற்கான முயற்சிகள், இவ்வளவு முயற்சிகள் எடுத்த பிறகும் கூட இன்னும் இவ்வளவு கம்பெனிகள் இதை போல தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. அது இந்த குறிப்பாக இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்க FCR, இவங்க வந்து எந்தெந்த NGOக்கள் வந்து FCRA இப்போ தடை செய்யப்பட்டு பணம் பெற முடியாமல் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இவங்க பணம் வாங்கி தராங்க. ஒரு பெரிய நெட்வொர்க்கே இவங்க வந்து வச்சு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ நீங்க பாருங்க, இந்த மாதிரி NGO இதெல்லாம் கார்பரேட்டுக்கு எதிராக நாங்கள் வந்து போராட்டம் நடத்துகிறோம் அப்படின்னுவோம். ஆனால் இந்த கோல்கேட் அதுக்கு எதிராக போராட்டம் நடத்த மாட்டான், யூனிலிவர் அதுக்கு எதிராக நடத்த மாட்டான், சன் நெட்வொர்க் அவனுக்கு கார்பரேட் தானே, சன் நெட்வொர்க்கும் அவங்களுக்கு எதிராக நடத்த மாட்டாங்க. இப்போ இந்த கிரிக்கெட் கம்பெனி ஒன்று வச்சுருக்காங்களே IPL, Deccan வாரியர்ஸா, அதுக்கு அது ஒரு கார்பரேட் கம்பெனி தானே, அதுக்கு எதிராக போராட்டம் நடத்துவாங்களா? அதுக்கு எதிராகவும் போராட்டம் நடத்த மாட்டாங்க. ஆனால் இவர்களுடைய போராட்டம்லாம் யாருக்கு எதிரானதாக இருக்கும் அப்படின்னு பாருங்க, அம்பானி, அதானி இவங்களுக்கு எதிராக. ஏன்னா இதெல்லாம் வந்து இந்தியன் கம்பெனிகள். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி மிகப்பெரிய ஒரு மல்டிநேஷ்னலாகவோ மிகப்பெரிய ஒரு கார்பரேட்டாகவோ மாறுவதை இவர்களால் ஏற்க முடியாது. இது இன்னைக்கு நேத்துக்கு இல்லை, இன்னைக்கு இந்த கிறிஸ்தவர்கள் இதை வந்து வளர விட மாட்டாங்க. காந்தி அன்னைக்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படிங்கக்கூடிய ஒரு கார்பரேட்டை எதிர்த்து அவர் போராட்டம் நடத்தினார். ஆனா இவங்கெல்லாம் எந்த கார்பரேட் எடுத்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இங்க நம்ம நாட்டுல உள்ள கம்யூனிஸ்ட்ல அந்த காலத்திலேயே சொல்லுவோம், வெறும் டாடா பிர்லான்னா அவனுக்கு கம்பெனிக்கு சேராது, டாடா கம்பெனினா கார்பரேட்டிவ் அப்படின்வான், பிர்லா கார்பரேட் அப்படின்னு அன்னைக்கு அதை எதிர்த்து போராடிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அம்பானி அதானி அப்படின்னு சொல்லி எதை எடுத்தாலும் இன்னைக்கு இப்போ கார்பரேட் மயமாக்குதல், கார்பரேட்டுக்கு எதிரான போராட்டம்ங்கிறது எவ்வளோ செலக்டிவான போராட்டம் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏன் கார்பரேட்டை வரவேற்கணும்? கார்பரேட்டு எப்படிப்பட்ட கார்பரேட்டுகளை நம்ம வரவேற்கணும்னா, நம்ம இந்தியன் கம்பெனி, நம்ம நாட்டு கம்பெனி, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கார்பரேட்டுகளுடைய வளர்ச்சியை நம்ம வரவேற்கணும்.
ஆனா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, அந்நிய நாட்டிலிருந்து வரக்கூடிய கார்பரேட் கம்பெனிகளை இங்க ஆதரிப்பதும், நம்ம சொந்த நாட்டுல இங்க இருக்கக்கூடிய ஒரு இந்தியன் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனி வச்சு வளர்ந்தானா அவனை எதிர்க்கக்கூடிய போக்கும் இந்த நாட்டுல இருக்கு. இதெல்லாம் என்ன, இதனுடைய பின்னாடி இருக்கிறது யாரு? இந்த மாதிரியான NGOs. எதுக்காக அவங்க செயல்படுறாங்க? நம்மளுடைய நாட்டினுடைய வளர்ச்சி எங்கும் அதிகரித்து விடக்கூடாது. ஆனா இன்னைக்கு வந்து இதுவும் கூட நாட்டை வந்து பிடிப்பதற்காக, அதாவது நம்ம நாட்டை வந்து அடிமைப்படுத்துறதுக்கு ஸ்ட்ரெயிட்டா வந்து அன்னைக்கு வந்து ஆங்கிலேயன் வந்து ஒரு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வச்சு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தான். இன்னைக்கு அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால NGOக்கள் அப்படிங்கிற பேர்ல வச்சு நம்ம நாட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு வேலையை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதே இந்த இன்னைக்கு வந்து நவீன காலத்தினுடைய நாட்டை பிடிக்கக்கூடிய இன்வேடர்ஸ் தான் இந்த NGOக்கள் அப்படிங்கிறத நாம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பிரதமர் மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகு நம்மளும் கூட பல நிறுவனங்களை பற்றி இந்த மாதிரியான தகவல்களை எல்லாம், அதாவது நம்ம ShreeTV சார்பிலையும் கூட பல இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம எடுத்து நம்ம மத்திய அரசுக்கு நம்ம அனுப்பி கொண்டே தான் இருக்கிறோம். இன்னைக்கு மத்திய அரசு இந்த அளவுக்கு கடுமையான நடவடிக்கை எடுத்ததுனால தான் பல NGOக்கள் இன்னைக்கு மூடப்பட்டு வருகின்றன. அதனாலதான் இன்னைக்கு அந்த NGOக்கள் எல்லாமே இன்னைக்கு இந்த அரசாங்கத்துக்கு எதிராகவும் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஆனாலும் கூட நம்மளுடைய எதிர்பார்ப்பு மத்திய அரசிடம் என்ன அப்படின்னா, இதையும் விட இன்னும் அதிகமான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இவைகளை வளரவிடக்கூடாது எந்த ரூபத்திலையும். நம்மளுடைய நாட்டு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் இது போன்ற NGOக்கள் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான். அதற்கு இன்னும் கடுமையான நடவடிக்கை மத்திய அரசும் எடுக்க தேவையிருக்கிறது. செய்வார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.